தமிழக அரசு 2000 தொழிலாளர்களுக்கு மின்சார ஸ்கூட்டர் வாங்க தலா ரூபாய் 20,000 மானியம் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இத்திட்டத்தின் முதல் கட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார். சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் வகையில் எரிபொருள் வாகனங்களில் இருந்து எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு பல்வேறு நாடுகளும் மாறி வருகின்றனர். எலக்ட்ரிக் வாகனங்களினால் பல்வேறு நன்மைகள் இருந்தாலும் தொடக்கத்தில் அதன் வாங்கும் விலையானது சற்று அதிகமாக இருந்து வருகிறது. இதனால் மக்களிடையே எலக்ட்ரிக் வாகன பயன்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் மானியம் வழங்கி வருகிறது. இந்நிலையில் தமிழக அரசு 2018ஆம் ஆண்டு அம்மா இருசக்கர வாகன திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டத்தின் மூலம் ஸ்கூட்டர் வாங்குவதற்கு ரூபாய் 25,000 ரொக்கம் அல்லது 50% மானியம் வழங்கப்பட்டது. அதாவது 2000 ஊழியர்களுக்கு மின்சார இருசக்கர வாகனம் வாங்க ரூபாய் 20,000 மானியம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டு அரசாணையும் வெளியிடப்பட்டது. அதன்படி ஒரு தொழிலாளர்களுக்கு 20,000 மானியம் என்ற அடிப்படையில் மொத்தம் 4 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி நல வாரியத்தின் அனுமதி பெற்று விரைவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தமிழக அரசின் இந்த அடுத்தடுத்த அறிவிப்பின் மூலம் உணவு டெலிவரி செய்யும் ஊழியர்கள் குஷியில் இருந்து வருகின்றனர். அதேபோல் தமிழ்நாடு இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்றுள்ள தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்தும் வகையில் 2000 தொழிலாளர்களுக்கு புதிய இ ஸ்கூட்டர் வாங்கும் செலவினத்தில் ரூபாய் 20,000 மானியமாக வழங்கும் புதிய திட்டம் 2025-26ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இத்திட்டத்திற்கு 4 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. முதற்கட்டமாக 100 தொழிலாளர்களுக்கு புதிய இ ஸ்கூட்டர் வாங்க மானியம் வழங்கும் திட்டத்தினை கடந்த மாதம் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தது குறிப்பிடத்தக்கது.